நஹமதுஹு வனுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அல்லாஹும்ம ஸல்லி அலா ரசூலிக சய்யிதினா நபியினா வலானா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா நபியினா வலானா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. கண்ணியத்திற்குரியவர்களே, இஸ்லாமியர்கள் பின்பற்ற வேண்டிய ஒழுக்க நெறிமுறைகள், அதிலே தவிர்ந்து கொள்ள வேண்டிய விஷயங்களை பார்த்து வருகின்றோம். அந்த அடிப்படையிலே இப்லீஸிற்கு பிடித்தமான காரியங்கள் எது, நாம் தவிர்ந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் எது என்று நமக்கு இமாம்கள் ஹதீஸுகளுடைய அடிப்படையிலே சொல்லி காண்பிக்கும் பொழுது இன்னொன்றையும் நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். அதாவது சைத்தானிற்கு இப்லீஸிற்கு பிடித்தமான விஷயங்களிலே நமக்கு அவர்கள் பட்டியல் போட்டு காண்பிக்கும் பொழுது அவர்கள் சொல்லித் தருகின்றார்கள், ஒரு மனிதன் உணவு மேற்கொள்ளும் பொழுது, உணவு சாப்பிடும் பொழுது இரண்டு விரல்களிலே சாப்பிடுவது, அல்லது மூன்று விரல்களை சாப்பிடுவது, அல்லது இடது கையிலே சாப்பிடுவது, இவைகளெல்லாம் சைத்தானுடைய உணவு முறைகள் என்பதாக மார்க்கம் சொல்லி காண்பிக்கின்றது. அந்த அடிப்படையிலே மனிதன் சாப்பிடும் பொழுது, இஸ்லாமியர் மனிதன் சாப்பிடும் பொழுது அவன் வலது கையில் தான் சாப்பிட வேண்டும், ஐந்து விரல்களிலாலும் சாப்பிட வேண்டும். அதே போல அந்த ஐந்து விரல்களிலேயும் நாம் உணவை பிசைந்து சாப்பிடும் சாப்பிட்டு முடித்ததற்கு பிறகு அந்த விரல்களை சப்பி நமது உணவை நிறைவு செய்ய வேண்டும் என்று ஹதீசுகள் நமக்கு சொல்லி காண்பிக்கின்றது. அதையும் விஞ்ஞானத்திலே ஆராய்ச்சி செய்து பார்த்தார்கள். ஒரு மனிதன் கைகளால் பிசைந்து சாப்பிட வேண்டும். அதே போல சாப்பிட்டு முடித்ததற்கு பிறகு ஐந்து விரல்களையும் சூப்பி அவன் தனது உணவு முறையை முடித்துக் கொள்ள வேண்டும் என்று ஏன் சொல்லப்பட்டிருக்கின்றது என்று ஆராய்ச்சி செய்தார்கள். அப்பொழுது அந்த ஆராய்ச்சியினுடைய வெளிப்பாடாக ஹதீஸினுடைய அந்த விளக்கத்திற்கு விளக்கமாக அவர்கள் சொல்லி காண்பித்தார்கள். கடைசி நேரத்திலே உணவு சாப்பிட்டு முடித்த நேரத்திலே ஒரு மனிதன் தனது விரல்களை சூப்பும் பொழுது, சப்பி சாப்பிடும் பொழுது அவனுடைய விரல் நுனியிலே ஒரு வகையான திரவம் சுரக்கின்றது. அந்த திரவத்தையும் சேர்த்து அவன் சாப்பிட்டு விடுகின்றான். அப்படி சாப்பிடும் பொழுது அந்த திரவம் அவனுடைய வயிற்றுக்குள்ளே உணவோடு உணவாக சென்று அந்த உணவு செரிப்பதற்கு, செரிமானமாவதற்கு அது பெரும் உதவியாக இருக்கின்றது. இந்த திரவம் சுரக்கின்றதா இல்லையா என்பதற்கு எடுத்துக்காட்டை நமக்கு ஆராய்ச்சியாளர்கள் சொல்லித் தருகின்றார்கள். எந்த உணவிலே மனிதருடைய கைகள் பட்டுவிட்டதோ அது சீக்கிரமாக கெட்டு போய்விடுகின்றது. எந்த உணவிலே கைகள் படாமல் அது பாதுகாக்கப்படுகின்றதோ அது கெடாமல் இருக்கின்றது. காரணம் என்ன தெரியுமா? நமது மனிதனுடைய கைகளிலே ஒரு வகையான ஒரு சுரப்பி இருக்கின்றது. அந்த சுரப்பி தான் அந்த உணவு மாறின் மாறுபாட்டு நிலைக்கு செல்வதற்கு வழிவகுக்கின்றது. அந்த சுரப்பி தான் மனிதனுடைய உணவு செரிமானமாவதற்கும் குடலிலே வழிவகை செய்கின்றது என்பதாக விஞ்ஞானிகள் நமக்கு ஒரு அழகான விளக்கத்தை சொல்லித் தருகின்றார்கள். அதனால்தான் சைத்தானிற்கு பிடித்தமான உணவாக இன்றைக்கு நாகரிகம் என்ற பெயரிலே கரண்டியிலே சாப்பிடுவது, ஸ்பூனிலே சாப்பிடுவது என்றெல்லாம் மாற்றி கொண்டு வந்து விட்டார்கள். அது அது மேல்நாட்டு கலாச்சாரமாக நமக்கு சொல்லி காட்டப்பட்டிருக்கின்றது என்று சொன்னாலும் கூட இஸ்லாம் மார்க்கம் அதை தவிர்த்து கொள்ளுமாறு நமக்கு ஏவுகின்றது. அந்த அடிப்படையிலே சைத்தானுக்கு பிடித்தமான விஷயங்கள் எது என்பதை நமக்கு பார்க்க நமக்கு இமா இமாம்கள் சொல்லி காண்பிக்கும் பொழுது ஒரு தொழுகை இருக்கின்றது. அந்த தொழுகை சைத்தானிற்கு பிரியமானது, இறைவனுக்கு கோபமானது. அப்படிப்பட்ட சைத்தானிற்கு பிரியமான தொழுகையும் இருக்கின்றதா? அல்லாவிற்கு பிரியமான தொழுகை இருக்கின்றது என்று சொன்னால் ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றுமில்லை. ஆனால் சைத்தானிற்கு பிரியமான தொழுகையும் இருக்கின்றதா என்று நாம் பார்க்கும் பொழுது ஹதீஸின் அடிப்படையிலே நமக்கு இமாம்கள் சொல்லித் தருகின்றார்கள். எந்த தொழுகை சைத்தானிற்கு பிரியமான தொழுகை என்று சொன்னால், ஒரு மனிதர் தொழுகின்றார். தொழும் பொழுது ருக்குவையும் சஜிதாவையும் நீட்டி தொழுகின்றார். ருக்குவுடைய நேரத்திலேயும் அதிகமாக ருக்கு செய்து கொண்டிருக்க ருக்கு செய்து கொண்டே இருக்கின்றார். சஜிதா செய்யும் பொழுதும் அதிகமாக சஜிதா செய்து கொண்டே இருக்கின்றார். இந்த தொழுகை இப்லீஸிற்கு பிரியமான தொழுகை, இறைவனிற்கு கோபமான தொழுகை. ஆகினால்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழ வைக்கும் இமாமை பார்த்து சொன்னார்கள், மன் அம்ம ஹஃபிஃப், யார் தொழ வைக்கின்றாரோ அவர் லேசுபடுத்திக் கொள்ளட்டும் என்பதாக சொன்னார்கள். அதே போல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழ வைத்துக் கொண்டிருந்தார்கள். ஒரு சிறு குழந்தையுடைய அழுகை சத்தம் கேட்டது. விரைவாக தொழுகையை முடித்து விட்டு சொன்னார்கள், அந்த குழந்தையை அழுவதற்கு அந்த குழந்தையை அழுது கஷ்டப்படுத்துவதற்கு நான் விரும்பவில்லை, ஆகையினால் தான் நான் விரைவாக தொழுகையை முடித்துக் கொண்டேன் என்பதாக சொன்னார்கள். அந்த தொழுகையைத்தான் அல்லாஹ் தஆலா நேசிக்கின்றான். தொடர்ந்து பார்ப்போம். வாஹிதாம் ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.